காலை வணக்கம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோர்ட் ஃபீஸோட வரலாறு, நம்ம இந்திய நாட்டில் வந்து ஆங்கிலேயர்களுடைய சட்டம் அமுலுக்கு கொண்டு வரப்பட்ட வரலாறு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஆங்கிலேயர் கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அது இந்த லவங்கம் விற்பனை செய்கிற 13 பேர் கொண்ட கம்பெனி தான் லெட்டர் பேட்டன்ட் எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த battle of Plassey, battle of பக்சரில் அவங்களுக்கு கொஞ்சம் நிலம் கிடச்சிது. அப்போது அவங்களுக்கு வந்து சட்டங்கள் இயற்ற வேண்டிய அவசியம் ஏற்படும் போது இவங்க வந்து மறுபடியும் ராஜா கிட்ட போய் ஒரு லெட்டர் பேட்டன்ட் வாங்கிட்டு வந்து கண்ட்ரோல் ஆர்டர் ரெகுலேஷன்ஸ் போடுறதுக்கான அனுமதி பெறுறாங்க. அப்போ தான் வாரன் ஹேஸ்டிங்ஸ் 1774இல் கவர்னராக இருந்தப்போ அவர் தான் கோர்ட் ஃபீஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அவர் எதுக்குன்னா சும்மாவே கேஸ் போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்டன்சியை குறைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் லார்டு காரன்வாலிஸ் வராரு. அவர் வந்து இல்லை கோர்ட் ஃபீலாம் தேவையில்லைன்னுறாரு. அதுக்கப்புறம் 1795இல் ஜான் ஷோர் மறுபடியும் கோர்ட் ஃபீஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்காக வந்து 1997இல் ரெகுலேஷன் 6 வந்து பாஸ் பண்ணப்படுகிறது. இப்படியா வந்தது. கடைசியில் செகண்ட் லா கமிஷன் 1856 கோர்ட் ஃபீஸை அபாலிஷ் பண்ணிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பல்வேறு சட்டங்கள் மூலமாக தமிழ்நாடு court fee 1870 the Court Fees Act introduce பண்ணுறாங்க. 1870இல் வந்து இந்த இந்தியா இந்த கம்பெனி வந்து ஆட்சி ஒழிக்கப்பட்டு ஆங்கிலேயருடைய நேரடி ஆட்சி வந்ததுனால இது முடிஞ்சு போகுது. அப்போது நம்ம இப்போ வச்சுருக்கிறது Tamil Nadu Court Fees and Suit Valuation Act. இதில் வந்து அந்த 1870 கோர்ட் ஃபீஸ் ஆக்டை இன்கார்பரேட் பண்ணிக்கிட்டாங்க. இன்கார்பரேட்டட் லெஜிஸ்லேஷன்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது வந்து அதனால் நீங்கள் வந்து வழக்கு சிவில் சூட் ஃபைல் பண்ணும்போது கோர்ட் ஃபீஸ் எவ்வளோ கட்டணும், சூட் எப்படி வேல்யூ பண்ணுறது, எப்படி கோர்ட் ஃபீயை குறைஞ்ச அளவு கட்டணும். அது இல்லாமல் அந்த சட்டம், அந்த Tamil Nadu Court Fees and Suit Valuation கடைசி பக்கம் வரைக்கும் படிச்சிங்கன்னா பல சலுகைகள் நீதிமன்ற கட்டணத்திலிருந்து விலக்கு வருவதற்கு தரப்பட்டிருக்கு. அதெல்லாம் பார்த்துங்க. ஸோ இந்த தீர்ப்பு AIR 2024 Chhattisgarh 168, AIR 2024 Chhattisgarh 168, Alok Kumar Gulare versus Rekhi Kesharwani. இதில் அப்பா சூட்டு போடும்போது ரைட் ஆஃப் ப்ரீஎம்ஷனுக்கும் பெர்மனன்ட் இன்ஜங்ஷனும் 600 ருபீஸ் வேல்யூ பண்ணுறாரு. அந்த 1870 ஆக்ட் பிரகாரம் போட்டு கம்மியாக ஸ்டாம்ப் போடுறாரு. அதுக்கப்புறம் வர்ற நிகழ்வுகளில் வந்து டிஃபெண்டன்ட் என்ன சொல்கிறாருன்னா, 8 லட்ச ரூபாய் கொடுத்துருக்கேன், அதனால் இந்த சூட்டை வந்து 8 லட்ச ரூபாய்க்கு வேல்யூ பண்ணியிருக்கணும், 600க்கு வேல்யூ பண்ண தப்புன்ட்டு செக்ஷன் 7 of the 7 sub clause 4, அது வந்து அந்த ப்ரொவிஷன் 1870 கோர்ட் ஃபீஸ் ஆக்டை காட்டி Order 7 Rule 11 rejection of plaint போடுறாங்க. அது கீழ்கோர்ட்டு ரிஜெக்ட் பண்ணிடுது. ஆனால் ஹைகோர்ட், சத்தீஸ்கர் ஹைகோர்ட் பிலாஸ்பூரில் இருக்கிறது, அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கீழமை நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து பண்ணிவிட்டு உத்தரவு போட்டுடுறாங்க. மறுபடியும் ரீகன்சிடர் பண்ணுங்கள் இந்த ப்ரொவிஷனை வச்சுன்னு சொல்லிட்டு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் எதுக்கு இன்னும் Court Fees Suit Valuation Act இண்டிபெண்ட்டாக லெஜிஸ்லேட் பண்ணலன்ற விஷயம் எனக்கு தெரியல. நான் இன்றைக்கி கேட்டு சொல்கிறேன். நான் வந்து இனிஷியலாக கொஞ்ச நாள் ஒரு 6 மாதத்துக்கு மேலே சத்தீஸ்கரில் துர்கில் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். பார்க்கலாம். காலை வணக்கம்.